பொன்னமராவதியில் ஆசிரியர்கள் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடக்க கல்வித்துறையில் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று மாநில முன்னுரிமை ரத்து செய்து ஒன்றிய முன்னுரிமை நடைபெற்றப்படுத்த வேண்டும். டிட்டோஜாக் அமைப்பு மூலம் முப்பது அம்ச கோரிக்கையில் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அமைச்சர் வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற கோரியும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆச்சு தமிழகத்தின் முதல்வரே, படுத்து அமல்படுத்து பழைய ஓய்வூதிய திட்டத்தினை பெண் ஆசிரியர் பெருமக்களுக்கு ஸ்டாலின் அரசு தந்த மாநில அளவில் பதவி உயர்வு. இது நியாயம்தானா? நியாயம்தானா? பழிவாங்காதே, பழிவாங்காதே. பத்து சதவீத ஆசிரியர் எண்ணிக்கை ஒன்று வருவோம். வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.